Wow, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் புட்டிக்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு sarees கலெக்ஷன்ஸ். sarees கலெக்ஷன்னா செலக்டிவான சாரீஸ்ல செலக்டிவான பீசஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி பார்த்த உடனே தூக்குற மாதிரியான ஒரு கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு dolasilk sarees. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரீஸையும் ஒவ்வொரு கலரையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர். வாவ், கலரே சூப்பராக இருக்கு. இதோட பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டிசைன்ல வந்துடும். இந்த சாரீ ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல கொடுத்துருவாங்க. உங்களுக்காக நான் ஒரு சாரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லா சாரீஸையும் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். கலர்ஸ் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு red colour. Wow, second colour பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் கிரீன் கலர். இது வந்து ஒரு பாருங்க, சாரீ ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரியான டிசைன்ல வந்துடும். இதோட முந்தி பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டசல் ஒர்க் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்ல செம்மையா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அகலமான ஒரு லாங் பார்டர் மாதிரி கொஞ்சம் வந்துடும். இது வந்து லாங், இந்த சைடு ஒரு சைடு வந்து லாங் பார்டர், ஒரு சைடு வந்து ஷார்ட் பார்டர் கொடுத்துருவாங்க. ஸோ டபுள் சைட் பார்டர் கான்செப்ட்ல வந்திருக்கு. ஸோ சூப்பரான colour, second colour. Next third colour பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் வந்துடும். இந்த சாரியோட எட்ஜில் வந்து இந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். சாரீ தொடும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. ஸோ கட்டுறதுக்கு உங்களுக்கு இன்னுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீ நாள் ஃபுல்லாக நீங்கள் கட்டியிருந்தாலுமே ஒரு கசகசப்பா நம்ம சாரீ கட்டியிருக்கோமா அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான சாரீ. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. மெயினாக உண்மையாக சொல்லணும்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குது. ஓகே, ஃபோர்த் கலர் பார்த்தலாமா? வாவ், இது வந்து டார்க் மெரூன் கலர். இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா டார்க்ல ஒரு லைட் ப்ரௌன் கலர்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான அல்டிமேட் கலர்ல இருக்கு. இந்த சாரியோட ஓவரால் வியூ இப்படிதான் இருக்கும். இந்த சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் போட்டது தான். ஸோ ஃபிஃப்த் கலர் பார்த்துடலாம். டார்க் மெரூன், நம்ம குங்குமம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரியான டார்க் மெரூன் கலர்ல ஃப்ளோரல் டிசைன் பாருங்க. அப்படியே சும்மா சும்மா சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் கலர், வாவ், இந்த கலர் பார்க்குறப்பே எனக்கு அவ்வளோ சூப்பராக அப்படியே பா அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியான ஒரு நேவி ப்ளூ கலர் மாதிரியானதுல பெப்சி ப்ளூ கலர் அங்கங்க போட்டு ஒரு ஆஷ் கலர்ல ஃபிளார் போட்டு ஒரு சூப்பரா அல்டிமேட்டா செம்மையா கொடுத்துருக்காங்க. இந்த கலர் அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் இன்னும் ஒரு சாரி இருக்கு, பார்த்துட்டு இதோட ப்ரைஸ் சொல்றேன். வாவ், லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்குறது பிங்க் கலர். பிங்க் பிடிக்காதவங்க யாருக்காவது யாராவது இருப்பாங்களா? பிங்க்னாவே லேடிஸ்க்கு மோஸ்ட்லி சாரியா இருக்கட்டும் சுடியா இருக்கட்டும் பிங்க் கலர்ல இல்லாத ஒரு சுடிதாரோ சாரியோ இருக்க முடியாது. ஸோ இது ஒரு பிங்க் கலர். பிங்க் கலர்ல இந்த மாதிரி டிசைன் போட்டு. வாவ், இந்த பெப்சி இந்த ப்ளூ கலரையும் நான் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வாவ், இங்க பாருங்க, இதோட முந்தி பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரே சேம் டிசைன் பேட்டர்ன்ல தான் வரும். இதோட முந்தில பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டசல் ஒர்க் கொடுத்துருவாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி டசல் ஒர்க் கொடுத்துருவாங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ல தான் வரும். சாரியோட பிளவுஸ் பிளவுஸ் இந்த மாதிரி பிளைன் டிசைன் கொடுத்து பிளைன்ல கொடுத்து இந்த மாதிரி ஹேண்டுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லாங் பார்டர் வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி லாங் பார்டர் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஹிப்புக்கு நீங்க இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது ஃப்ளீட் எடுக்கிறது எவ்வளோ ஈஸியாக வரும்னு பாருங்க. வாவ், பாருங்க. வாவ், நான் மேட்சிங் பண்ணல, சும்மா ஜஸ்ட் இதை எடுக்கிறேன். அப்போ எடுக்கிறப்பயே உங்களுக்கு இந்த ஃப்ளீட் எவ்வளோ அழகாக வந்து நிற்கிதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அழகாக சூப்பராக எங்கேயுமே ஒரு ஃப்ரீயாக நம்ம கட்டிட்டு போகிற மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான் இருக்குது. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப லேஸான ஒரு வெயிட்லெஸ்ஸான சாரியாக தான் இருக்குது. ஸோ ஈஸியாக தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ offer ப்ரைஸில் ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்துருக்கேன். சிங்கிள் சாரீ எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங், நம்ம தமிழ்நாடு மட்டும், வித்தின் தமிழ்.